எல்லாருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள்.
அரங்க மதிர விசில் பறக்கவே.
வெக்கமா இல்ல?
இந்த படத்துல தேவா ஒரு காலத்துல கூலியா வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. இப்போ அவர் உண்டு அவருடைய வாழ்க்கை உண்டுன்னு ஒரு மேன்ஷன் நடத்திட்டு இருக்காரு. அவர் கூட வேலை செஞ்ச 19 பேர் இப்பவும் அவர் கூடவே அவருடைய மேன்ஷன்லேயே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்துல வந்து காட்டுறாங்க. விக்ரம்ல பாத்தீங்கன்னா கர்ணன் இறந்து போயிடுவாரு, அமர் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ற மாதிரி இருக்கும். இந்த கூலி படத்துல ராஜசேகர் இறந்து போயிடுறாரு. அவர் எப்படி இறந்தாரு என்ன அப்படிங்கறத தேவாவே இறங்கி இன்வெஸ்டிகேட் பண்ற மாதிரி காட்டுறாங்க. ஸோ விக்ரம்ல வந்து ஏஜென்ட் டீனாக்கான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் சீன் இருக்கும். அதே மாதிரி இந்த படத்துல பாத்தீங்கன்னா ரச்சிதா ராம் அவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் சீன் வந்து கொடுத்துருக்காங்க. அங்க ஆரம்பிக்கலாமா இங்க முடிச்சிடலாமா? அங்க எப்படி சந்தனமோ அதே மாதிரி தான் இங்க வந்து சைமன். அங்க எப்படி ரோலெக்ஸோட என்ட்ரியோ அதே மாதிரி தான் இங்க தாகாவோடைய என்ட்ரி. ஜெயிலர் படம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த படத்துல எப்படி காவாலா சாங்கோ அதே மாதிரி இந்த படத்துல மோனிகா சாங். அந்த படத்துல எப்படி சிவராஜ்குமாரோ அதே மாதிரி இந்த படத்துல உபேந்திரா அவருடைய கேமியோ. ஜெயிலருடைய கிளைமேக்ஸ்ல பாத்தீங்கன்னா 3 பேரும் சுருட்டு பிடிக்கிற மாதிரி ஷாட் வச்சிருப்பாங்க. இந்த கூலி படத்துல 3 பேரும் பீடி பிடிக்கிற மாதிரி ஷாட் வச்சிருக்காங்க. என்ன கேட்டீங்கன்னா இந்த கூலி படத்துல தாகா, காலிஷா இந்த ரெண்டு கதாபாத்திரங்களும் தேவையே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். காலிஷா கூட விட்டுருங்க, தாகா வந்து சுத்தமா இந்த படத்துக்கு தேவையே கிடையாது. இப்ப ரோலெக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரோலெக்ஸ்க்கும் தாகாக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரோலெக்ஸ் வந்து எல்சியோடைய மெயின் வில்லன். விக்ரம் எண்டில் தான் ஃபர்ஸ்ட் டைம் ரோலெக்ஸை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு இந்த கதை எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு லீடும் கொடுத்து முடிக்கிறாங்க. ஸோ கைதி 2 விக்ரம் 2லலாம் ரோலெக்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். அண்ட் இவங்க எல்லாருமே ரோலெக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு ஆளை எதிர்த்து சண்டை போட போறாங்க. ஸோ அதனால அந்த கேமியோக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருந்தது, நல்லா இருந்துச்சு, அதை வேஸ்ட் பண்ண மாதிரி தெரியல. ஆனா இப்போ இங்க தாகா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரோலெக்ஸ் மாதிரியே படத்தோட எண்டில் தான் தாகாவும் என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ வராரு, 4 பேரை சுடுறாரு, பீடி பிடிக்கிறாரு, பேசிட்டு ஓகே அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. இப்படி இருக்கும்போது எதுக்காக இவர் வந்தாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கூலி வந்து ஒரு புது யூனிவர்ஸா இருந்து அடுத்து பார்ட் 2 நடக்க போகுது, ஒரு போஸ்ட் கிரெடிட் சீன் இருக்கு, அதுல தாகா வராரு, பார்ட் 2ல இவர் தான் main villain, Rajini versus Aamir Khan clash தான் பார்ட் 2ல பார்க்க போறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்திருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு அமீர் கான் கேரக்டர் இவ்வளவு வேஸ்டா வந்து தெரிஞ்சிருக்காது. ஓகே இவருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு அப்படின்னு தெரியும். ஆனா இதை பண்ணா இதுவும் விக்ரம் பேட்டர்னே தான். ஸோ அதனால தான் பாத்தீங்கன்னா லோகேஷ் வந்து ஏற்கனவே விக்ரம்ல தான் பல விஷயங்களை பண்ணியிருக்கோம், இதையும் திரும்ப பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி தான் இப்படி மாத்தி பண்ணியிருக்காரு. பட் இப்படி மாத்தினதுக்கு பதிலா இந்த கேரக்டரே தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அமீர் கான்லாம் இல்லாம நாகார்ஜுனா அவர் தான் இந்த படத்தோடைய மெயின் வில்லன், ஒரு டெட்லியான வில்லன் அப்படின்னு சொல்லி இன்னுமே அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் ஸ்கிரீன் ஸ்பேஸ் எல்லாம் கொடுத்து அவருக்கும் ரஜினிக்கும் தான் கிளாஷ் அப்படிங்கிற மாதிரியே கொண்டு போய் முடிச்சிருக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த எலக்ட்ரிக் சேர். இந்த படத்துல ராஜசேகர் வந்து ஒரு மொபைல் கிரிமேட்டரை கண்டுபிடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதை பத்தியுமே நிறைய பேர் சோஷியல் மீடியால வந்து போஸ்ட் போட்டிருந்தாங்க, பாஸ்ட்ல கூலியா இருந்தவர் திடீர்னு எப்படி சயின்டிஸ்ட் ஆனார் அப்படின்னு. பட் அதை கூட நம்ம விட்டுறலாம். ஏன்னா கூலியா இருந்தா அவங்களுக்கு அறிவே இருக்கக்கூடாது, அவங்க எதையும் கண்டுபிடிக்க கூடாது அப்படிங்கிற அர்த்தம்லாம் கிடையாது. அப்போ ஒரு கூலியா இருந்திருக்காரு, அதுக்கப்புறமா வந்து அவர் நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டு படிச்சு கூட இப்படி ஒரு விஷயத்தை உருவாக்கியிருக்கலாம். பட் அவர் கண்டுபிடிக்கிற இந்த கண்டுபிடிப்பே வந்து அந்த அளவுக்கு ஒர்த்தா இருந்த மாதிரி எனக்கு தோணல. அதுலயும் சைமன் வந்து ராஜசேகருடைய இந்த கண்டுபிடிப்பு மூலியமா தான் பணங்களை டிஸ்போஸ் பண்றாரு அப்படின்னு காட்டுறதும் வந்து அந்த அளவுக்கு கனெக்ட் ஆன மாதிரி தெரியல. ஏன்னா சைமன் வந்து ஒரு பெரிய ஆள், சாதாரண ஆள் கிடையாது. அவர்கிட்ட ஆள் பலம் இருக்கு, பணம் பலம் இருக்கு, எல்லாமே வந்து இருக்கு. அவரால் என்ன வேணாலுமே பண்ண முடியும். அப்படி இருக்கிற அவருக்கு பணங்களை டிஸ்போஸ் பண்ண முடியலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் வருது. பக்கத்திலே கடல் இருக்கு, கடல்ல தூக்கி போட்டுடலாம். சரி, அது கூட ஒரு டைலாக் வந்து சொல்றாங்க, அடிக்கடி பாடி வந்து கரை ஒதுங்குது அப்படின்னு. அப்படி இல்லைன்னா இப்போ இவங்க அந்த மொபைல் கிரிமேட்டர் மூலியமா பண்றதுக்கு பதிலா அதான் ஏற்கனவே எலக்ட்ரிக் கிரிமேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்படி இருக்கும்போது சைமன் ஒரு பெரிய இன்ஃபுளுன்ஷியலான ஒரு ஆளு, அங்க இருக்கிறவங்களுக்கு காசை கொடுத்து கரெக்ட் பண்ணாலே நைட்டோட நைட்டா நீங்க எத்தனை பேர் வேணாலுமே வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். அப்படி இருக்கும்போது எதனால இந்த எலக்ட்ரிக் சேரை டிபெண்ட் பண்ணி இவங்க இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. இதுலயும் ஒரு படி மேல போய் இந்த எலக்ட்ரிக் சேரை வந்து ராஜசேகரால மட்டும்தான் ஆப்ரேட் பண்ண முடியும், அவர் இறந்துட்டாரா அவருடைய பொண்ணால மட்டும்தான் ஆப்ரேட் பண்ண முடியும்னு காமிச்சதும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு செட்டே ஆகல. சரி, அப்படி நீங்க காட்டுறீங்க அந்த அளவுக்கு டஃப்பான ஒரு செட்டப்பா இருக்கு அப்படின்னே வச்சுப்போம். அப்படி காட்டுற இவங்களே வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல அந்த ரூலை மீறி இருப்பாங்க. ரச்சிதா வந்து ஈஸியா பாத்தீங்கன்னா சார்லி அந்த சேர்ல உட்கார வச்சு சாவடிக்கிற மாதிரி வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மொபைல் கிரிமேட்டர் மூலியமா கதையை சுத்தி வளைச்சு எடுத்துட்டு போறதுக்கு பதிலாக இது இன்னுமே சிம்பிளிஃபை பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. எந்த வகையில அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப எப்படியும் சத்யராஜ் இறந்து போயிறாரு, அவர் ஏன் இறந்தாரு அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ரஜினி உள்ள வராரு. இதுதான் வந்து கதையா இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல நாகார்ஜுனாவுடைய அந்த போர்ட்ல சத்யராஜ் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்காரு, ஒரு சூப்பர்வைசர் மாதிரி அவர் வந்து அங்க வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு வந்து உள்ள நடக்கிற எல்லா விஷயமும் நல்லாவே தெரியுது. இவங்க ரொம்ப தப்பு பண்றாங்க, தங்கத்தை கடத்துறது, எக்ஸ்பென்சிவான வாட்சஸை கடத்துறது, அதை தாண்டி அதுலயும் மறைமுகமா வந்து ஹார்ட்டை எடுக்கிறது, இந்த ப்ராசஸும் சத்யராஜுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி கூட காமிச்சிருக்கலாம். ஆனா எல்லாம் தெரிஞ்சும் இவர் அமைதியா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கான காரணம் இவருக்கு நல்ல ஒரு சம்பளம் கொடுக்கப்படுது, இவருடைய குடும்பத்தை பார்க்கணும், 3 பொண்ணுங்க இருக்காங்க, அவங்கள அடுத்தடுத்து நல்லா படிக்க வைக்கணும், அவங்களை கரை சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க செய்யற எல்லா தப்பையும் சகிச்சுக்கிட்டு அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியே காமிச்சிருக்கலாம். ஒரு கட்டத்துல தன்னுடைய பொண்ணுடைய ஹார்ட்டே எடுக்க போறாங்க அப்படின்னு இவருக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறமா இதுக்கப்புறம் சும்மா இருக்கக்கூடாது, இவங்க பண்றது எல்லாத்தையும் வெளியில கொண்டு வரணும்னு நினைக்கும் போது அப்போ சத்யராஜை வந்து கொலை பண்ணிடுறாங்க அப்படின்னு காமிச்சு அதுக்கப்புறமா அவர் எப்படி செத்து போனாரு அப்படிங்கறத ரஜினி இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு உள்ள வராரு. அவரும் ஸ்ருதிஹாசனும் சேர்ந்து இன்வெஸ்டிகேட் பண்றாங்கிற மாதிரி காமிச்சிருக்கலாம். நாகார்ஜுனா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் வந்து தேவாவை பார்க்கும் போதெல்லாம் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு. ஆனா அவருக்கு ஞாபகமே வராத மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனா இதுவே கிளைமேக்ஸ்ல வர தாகா அவர் பாத்தீங்கன்னா வெட்ட வருவாரு, அவர் பார்த்த உடனே அவருக்கு வந்து இவர் தேவா அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடுற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆக்சுவலா பிளாஷ்பேக்ல தேவா கொலை பண்ணது நாகார்ஜுனாவுடைய அப்பாவை. அப்படி பார்த்தோம் அப்படின்னா நாகார்ஜுனாக்கு தான் பார்த்த உடனே இந்த தேவா தான் நம்ம அப்பாவை கொலை பண்ணா அப்படிங்கறது அவருக்கு ஞாபகம் உடனே வந்திருக்கணும். இந்த படத்துல பிளாஷ்பேக் போர்ஷனை லோகேஷ் கனகராஜ் நல்லாவே பண்ணியிருந்தாரு. ஸோ படம் பார்த்துட்டு வந்துட்டு நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பிளாஷ்பேக் போர்ஷன் வந்து இன்னுமே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து ஃபீல் பண்றாங்க. ஸோ பிளாஷ்பேக்கை பார்த்தீங்கன்னா லோகேஷ் வந்து கிளைமேக்ஸ் எண்டில் கொண்டு போய் பிளேஸ் பண்ணிட்டார், அமீர் கான் என்ட்ரியில வந்து பிளேஸ் பண்ணிட்டாரு. பட் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ இந்த கதையிலேருந்து அமீர் கான் கேரக்டரே தூக்கிட்டு நாகார்ஜுனா தான் மெயின் வில்லன், அவருக்கும் ரஜினிக்கு தான் கிளாஷ் அப்படிங்கிற மாதிரி இருந்திருந்துச்சு அப்படின்னா இந்த பிளாஷ்பேக்கை முன்னாடியே கொண்டு வந்திருக்கலாம். எந்த இடத்துல கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்மிஷன். இப்போ இந்த படத்தோட இன்டர்மிஷன் அப்படிங்கிறது ரொம்பவே நார்மலா தான் இருந்துச்சு, அந்த அளவுக்கு பேங்கரான ஒரு இன்டர்வலா இல்ல. ஸோ ஆக்சுவலா நாகார்ஜுனா வந்து ஃபர்ஸ்ட் டைம் ரஜினியை வந்து இன்டர்வல் பிளாக்ல தான் சந்திக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இவங்க கிரியேட் பண்ணியிருந்தா சூப்பரா இருந்திருக்கும். இவர் பாக்குறாரு, பார்த்த உடனே இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஒருவேளை இந்த தேவா தான் நம்ம அப்பாவை கொண்டு இருப்பானோ அப்படின்னு வந்து டவுட் பண்றாரு. உடனே தேவா யாரு அப்படின்னு வெரிஃபை பண்ண சொல்றாரு. இப்போ இந்த படத்திலே பாத்தீங்கன்னா இன்டர்வல் பிளாக்ல நாகார்ஜுனா சொல்லுவாரு, நீ வந்து ராஜசேகருடைய ஆள் கிடையாது, ராஜசேகருடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ ராஜசேகருடைய ஃப்ரெண்டுங்கிற வரைக்கும் இவங்களால கண்டுபிடிக்க முடியுது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஒரு காலத்துல கூலியா வேலை செஞ்சாங்க, இந்த தேவா தான் நம்ம அப்பாவை கொலை பண்ணாரு அப்படிங்கறத மட்டும் இவரால ஏன் கண்டுபிடிக்க முடியலன்னு தெரியல.
ஆக்சுவலா அந்த இன்டர்வல் பிளாக்லேயே வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் நம்ம அப்பாவை கொலை பண்ணாரு அப்படிங்கறத கண்டுபிடிச்சி அப்போ அந்த பிளாஷ்பேக்கை ஓப்பன் பண்ணி இன்டர்மிஷன் பிளாக் விட்டுருந்தாங்கன்னா செமையா இருந்திருக்கும். கிளைமேக்ஸ்ல பாத்தீங்கன்னா ரஜினி வந்து நாகார்ஜுனாவை கொல்லும் போது வாட்செல்லாம் உட்காந்து பின்னிக்கிட்டே இருப்பாரு. ஆக்சுவலா அதை பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா, ப்ரொமோல அந்த வாட்செல்லாம் வந்து காமிச்சிட்டோம், இப்ப படத்துல இல்லைன்னா வந்து டென்ஷன் ஆயிடுவாங்களே, எப்படியாவது எங்கேயாவது கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியே கனெக்ட் பண்ண மாதிரி தான் அந்த சீன் இருந்தது. அவ்வளோ ஆர்டிஃபிஷியலா இருந்தது. இதே மாதிரி தான் தக் லைஃப் படத்துலையும் பண்ணியிருப்பாங்க. தக் லைஃப் ப்ரொமோல பாத்தீங்கன்னா உலகநாயகன் வந்து ஒரு ஒயிட் காஸ்டியூம்ல வருவாரு. அந்த காஸ்டியூமுக்கும் படத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா அதை எப்படியாவது உள்ள வந்து கனெக்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி படத்துல ஒரே ஒரு போர்ஷன்ல மட்டும் ஒரு ஆளை கொலை பண்றதுக்கு மட்டும் உலகநாயகன் அந்த காஸ்டியூம்ல வர மாதிரி காமிச்சு வச்சிருப்பாங்க. சோ இந்த மாதிரி ரைட்டிங்ல இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி இதே கதை, வேற கதை கூட தேவையில்ல, இதே கதையை கொஞ்சம் சிம்பிளாக்கி தேவையில்லாத விஷயங்கள்லாம் எடுத்து ப்ராப்பரா பண்ணியிருந்தா இன்னுமே சூப்பரான ஒரு படமா இந்த கூலி படம் வந்திருக்கும். ஆக்சுவலா இந்த மிஸ்டேக்ஸ், இந்த ரைட்டிங் மிஸ்டேக்ஸ்லாம் லோகேஷ் ஃபர்ஸ்ட் டைம் கூலியில மட்டும் தான் பண்றாருன்னு கிடையாது. இதுக்கு முன்னாடி லியோலே வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டாரு. லியோ படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படத்துல பிளாஷ்பேக்கே தேவை கிடையாது. பிளாஷ்பேக்கை கம்ப்ளீட்டா ட்ரிம் பண்ணியிருந்தாலே அந்த படம் இன்னும் செமையான ஒரு படமா அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த படத்தோடைய ரைட்டிங்ல இருக்கிற ஒரு ஃபிளா என்னன்னு பாத்தீங்கன்னா, நீ லியோ தானே ஒத்துக்கோ, நீ என் பையன் தானே ஒத்துக்கோ, எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவர் லியோவா இருந்தா என்ன, பார்த்திபனா இருந்தா உங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்ன தேவை? லியோவா இருந்தா கொலை பண்ணிடணும் அப்படின்னு முடிவு எடுத்தீங்கன்னா அவர் லியோவா பார்த்திபனோ இந்த முகத்தை பார்க்க விரும்பலன்னு சொல்லி கொலை பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. அப்படி நீங்க பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா லியோ வெளியில வந்துருவாரு. இல்ல இல்ல நாங்க வந்து அவ்வளவு மோசமான கேங் கிடையாது, லியோவா இருந்தா மட்டும் தான் கொலை பண்ணுவோம், பார்த்திபனா இருந்தா விட்டுட்டு வந்துருவோம் அப்படின்னா டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்தா முடிஞ்சு போச்சு. சோ இந்த மாதிரி லியோ படத்துலயும் சரி, இப்ப கூலி படத்துலயுமே சரி ஃபிளாஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா இந்த அளவுக்கான ஃபிளாஸ் பாத்தீங்கன்னா விக்ரம் படத்துல உங்களால பார்க்க முடியாது, கைதி படத்துலயும் வந்து பார்க்க முடியாது. அது ரெண்டுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து லோகேஷ் கனகராஜ் இப்ப கைதி 2 மத்த படங்களுமே ரைட்டிங்கை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணாருன்னா செமையா இருக்கும். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கூலி படத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய ஒப்பீனியனை இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.